ஏன்டி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் குடத்தையே நீ தள்ளி விடுவ? ஆமாடி, நான் அப்படி தான் தள்ளி விடுவேன். நான் தானே பைப்பில் ஃபஸ்ட்டு குடம் போட்டேன். ஆனால் நீ வந்து என் குடத்தை தள்ளி விட்டு நீ தண்ணி பிடிக்கிறியா?
பாட்டி பாட்டி விடுங்க, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? விடுங்க விடுங்க பாட்டி, ப்ளீஸ் ரெண்டு பேர் தள்ளுங்க. ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? விடுங்க, மெதுவாக தண்ணி பிடிச்சிக்கலாம்.
என்னைய வாடி நீ அடிச்சுட்ட? இரு, உன்னை நான் வந்து பேசிக்கிறேன் இரு. நான் தண்ணி பிடிச்சது வந்து நீ பார்த்தியா? ஃபஸ்ட்டு அந்த பிங்கி கிழவி தான் வந்து தண்ணி பிடிச்சிட்டு போனான். ஆனால் நீ வந்து என்னை அடிச்சிட்டே இல்லை. என்னது, ஃபஸ்ட்டு பிங்கிக்கு பிடிச்சாளா?
ஆமாம் பாட்டிமா, ஃபஸ்ட்டு பிங்கி பாட்டி தான் வந்து தண்ணி பிடிச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்தாங்களே.
என்னாச்சு? பைப்புக்கிட்ட ஒரே சண்டையாக இருக்கும் போல. செல்லம் என்னாச்சு பாட்டிமா? செல்லம் பாட்டிமா என்னாச்சு? ஏன் ரெண்டு பேரும் இப்படி நிற்கிறீங்க கோவப்பட்டுக்கிட்டு?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. ஃபஸ்ட்டு வந்து செல்லம் பாட்டி தான் தண்ணி பிடிச்சி குடம் வச்சுருப்பாங்களாட்டக்குது. அது தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிங்கி பாட்டி வந்து செல்லம் பாட்டி குடத்தை தள்ளி விட்டு அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அது தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் இன்ன வரைக்கும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க.
அப்படியா? ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிட்டீங்க? பாட்டிமா பாட்டிமா ஏன் தண்ணி பிடிக்காம போறீங்க நீங்கள்?
கம்முன்னு இருமா, எனக்கு அந்த தண்ணியும் வேணாம் ஒன்றும் வேணாம். இவன் என்னை இப்படி அடிக்கிறா தண்ணிக்கோசரம். நான் தண்ணியே பிடிக்கல. இப்போ தான் ஒரு குடம் தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு வந்தேன். ஏ பிங்கி கிளவி, இருடி வரேன் வீட்டுக்கு வந்து உனக்கு கச்சேரி வச்சுக்கிறேன் வரேன்.